ஸ்டார்ட் பண்ணலாமாண்ணா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா ப்ரெஸ் மீடியா பீப்புள், வந்த எல்லா படம் பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் பெரிய thanks சொல்லிக்கிறோம் எங்கள் டீம் சார்பாக. ஸோ இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா படம் பார்த்துட்டு வெளியே வந்த எல்லாருமே ஆஹ் படம் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஆஹ் புது கான்செப்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதாகட்டும், இந்த கான்செப்டை உள்வாங்கிட்டு அதை அவ்வளோ தெளிவாக புரிய வச்சிங்க அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஆஹ் ப படம் வந்ததில்லை தமிழில் அப்படின்னு சொன்னதாகட்டும், எல்லாமே எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. இந்த ஒரு அப்ரிசியேஷன் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆஹ் இதே மாதிரி மக்கள்கிட்ட இந்த படம் போய் ரீச் ஆகி மக்களுக்கும் இந்த விஷயம் நல்லா ஆஹ் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ ரீச் ஆகி இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you. அதே மாதிரி இப்போ படம் பார்த்த ஆஹ் ஒரு நாலஞ்சு பேர் வந்து காளி அண்ணனுக்கு வந்து நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப ஹ- சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னை நம்பி வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுத்த காளி அண்ணன் இந்த ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைமென்ஷனில் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த படத்தில் அவருக்காகட்டும், தர்ஷன் சார் ஆகட்டும், ஆஹ் ஹர்ஷா ஆகட்டும், வினோதினி மேம் எல்லாருக்குமே ஒரு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கணும் இந்த படத்தில் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஹவுஸ் மேட்ஸ் படத்தோட ப்ரெஸ் ஷோ பயங்கர ஒரு மாதிரி நர்வஸாகவும் ஒரு மாதிரி உற்சாகமாகவும் இருக்குது. நீங்கள் எல்லாம் அந்த படத்தை நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணதுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் இந்த ஹவுஸ் மேட்ஸ் படத்தை ஹவுஸ்ஃபுல்லாக ஆக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்பவுமே ஒரு நல்ல படத்தை வந்து அவ்வளோ சாதாரணமாக விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும். இதில் வந்து ஒரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வந்து டைரக்டர் சொல்ல சொன்னாங்க, அவர் சொல்ல மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் திரும்ப சொல்லுவார். இந்த படத்தை நீங்கள் இவ்வளோ உள்வாங்கி பார்த்து அதுக்கான ரியாக்ஷன் தெரிவிச்சதுக்கு முதல்ல எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம்.
சவுண்டா
Thank you so much first of all நீங்கள் வந்து பா படம் பார்த்ததுக்கு. ஸோ படம் பார்த்து இன்டர்வலில் நிறைய பேர் வெளில வந்து சொன்னீங்க, ரொம்ப என்கேஜிங்காக இருக்குன்னு சொன்னீங்க. அண்ட் போஸ்ட் இன்டர்வல் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் சும்மா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. ஆஹ் அவங்க வேற ஒரு ஐடியா ஒன்று சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் படத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு ஃபீலாக உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாம் வெளியில வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி இது எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நிறைய சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் உள்ள இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாமே தரோவா என்ஜாய் பண்ணதா எல்லாம் ரிவ்யூவர்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் டேரக்டருக்கு தான் அந்த ஃபுல் கிரெடிட்ஸ் போகும். ஏன்னா அவர் தான் அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ இன்னொரு சின்ன ரிக்வெஸ்ட் தான், அது டேரக்டரே சொல்லுவார்.
ஆக்சுவலாக என்னன்னா, படத்தில் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் ட்ரைலர்லேயும் சொல்லாததுக்கு காரணம், இப்போ நீங்கள் படம் பார்த்து எப்படி அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் உங்களுக்கு ஒரு ஒரு சஸ் அந்த ஒரு சர்ப்ரைஸ் ஃபீல் இருந்ததோ, ஸோ அது ஆடியன்ஸ்க்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் ட்ரைலரில் எதுவுமே சொல்லாமல், இந்த உண்மையிலே புது கான்செப்டாக இருந்தாலும் அது சொல்லாததுக்கு காரணம் அது தேட்டரில் ஆடியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தான். ஸோ அதை மட்டும் நம்ம அஹ், ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்னா, நீங்கள் ரிவ்யூ பண்ணும் போதோ கொஸ்டின் கேட்கும் போதோ கொஞ்சம் இந்த ஸ்பாய்லர்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஸ்டின் கேட்டாலோ ரிவ்யூ பண்ணாலோ தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு அது இன்னும் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அது மட்டும் ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். Thank you.
நான் இந்த படத்தோட முக்கியமான கோர் ஐடியா வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே தான். ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளேயோட ஐடியா எல்லாத்தையுமே நம்ம இப்போவே வெளியில சொல்லிட்டோம்னா, நாங்கள் ஆகஸ்ட் ஒன்றுக்கு அப்புறம் எல்லாம் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஒரு ஆசை தான். சரி, அவங்க தேட்டருக்கு வந்து பார்த்து சர்ப்ரைஸ் ஆகணுங்கிறது தான் ஒரே ஆசை அண்ட் ஒரே ரிக்வெஸ்ட் எல்லாம் எங்கள் டீம் சார்பாக. அண்ட்
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பார்க்குறது ஒரு ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. டேரக்டர் சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் சஸ்பென்ஸ் தான் இந்த மூவியோட எசன்ஸாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ரிவ்யூ கொடுக்கும்போது அந்த சஸ்பென்ஸ் மட்டும் பிரேக் பண்ணிட வேணாம். எப்பவுமே சஸ்பென்ஸாகவே இருந்தால் தான் ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பார்க்கும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்களோ அதே ஃபீல் அவங்களுக்கும் கிடைக்கும். அது ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஹீரோயின் ஹீரோயின் பேசுங்க. ஹீரோயின் கதாநாயகி.
நாங்கள் இனிஷியலாக வந்துட்டு நூற்றம்பது ஸ்க்ரீன்ஸ் மட்டும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் ஷோ நாங்கள் போட்டுட்டு ப்ரெஸ் வந்து பார்க்கும்போதே எங்களுக்கு நிறைய கால்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரிக்வஸ்ட்லாம் வந்துருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களால் தான் நடந்தது. ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாள் வந்து எங்கள் டீம் மட்டுமே தான் இந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பையர்ஸ்க்கு போட்டு காமிச்சோம். இப்போ தான் முதல் முறையாக எங்கள் டீம் இல்லாமல் வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. ஸோ இந்த படத்தோட எந்த வகையிலுமே கனெக்ட் பண்ணாத ஆடியன்ஸாக தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்து இந்த படத்தை ரசிச்சது வந்து ரொம்ப சந்தோஷம். அதுதான் வந்து இப்போ எங்களுக்கு அந்த ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அதுக்காக ஒரு special thank you for everyone.
Director sir கதை சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சுதா?
Director கதை சொல்லும் போது எனக்கு புரிஞ்சுது.
என்ன என்னன்னு புரிஞ்சுது?
எனக்கு வந்துட்டு அவர் இந்த இந்த படத்தை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்க மாதிரி அவர் சொல்லலை. எனக்கு ரொம்ப லீனியராக அந்த கதையை சொன்னார். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு ஹாரர் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஹாரராகவே தான் அந்த கதையை கேட்டேன். ஸோ அந்த இன்டர்வல்ல அவர் பிரேக் பண்ணார். ஸோ அந்த மொமெண்ட்ல தான் ஓகே, இது நான் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது இது ஒரு சாதாரணமாக நம்ம பார்த்த ஒரு ஆயிரம் பேய் பட பேய் படத்தில் இதுவும் அதே மாதிரி ஒரு படம். ஏன்னா இது சொன்ன எலிமெண்ட்ஸ் எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. ஜன்னல் மூடும் அதெல்லாம் சொன்னார். ஓகே, இது ஒரு பேய் கதை அப்படின்னு நம்பிட்டு இருந்தேன். இன்டர்வல்ல இன்டர்வல் பிளாக் வரும்போது அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ண உடனே ஓகே எனக்கு ஏதோ வேற ஒன்று வருது அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் சொன்னார். ஸோ அது
அப்போ உங்களே ஏமாத்திட்டாரு, எங்களையும் ஏமாத்திட்டாரு ஸ்டோரியில.
ஆமா, ஆனா வந்து அந்த அந்த ஏமாற்றம் வந்து ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும்னு நம்புறேன்.
டி
ஆனந்தமான ஒரு ஏமாற்றம்.
டிஓபி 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 நடிகர் ஆயிட்டார்ல, அவரை நிக்க வைங்க. வாங்க டிஓபி, நீங்க தான் நடிச்சிருக்கீங்களா படத்துல?
மேடம் நீங்க பேசுங்க.
Harsha பேசு.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ, கேட்கல. எல்லாருக்கும் வணக்கம். மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி உங்களை சப்போர்ட் பண்ணதுக்காக.
வந்திருக்கு.
சவுண்டா பேசுங்க மேடம்.
எல்லாருக்கும் நன்றி. நம்ம சப்போர்ட் பண்றதுக்காக இங்க வந்ததுக்கு. ஆஹ் எல்லாரும் பாசிட்டிவா ரிசீவ் பண்றது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எல்லாரும் கை தட்டி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
வேற பேசணுமா?
Thank you வந்ததுக்கு எல்லாரும்.
சவுண்டா பேசுங்க.
படம் வந்து ஃபுல்லாக எல்லாருமே நியூ இல்லை, நிறைய டெபியூட்டன்ஸ். ஸோ இது ஒர்க் ஆச்சுன்னா, இது ஹிட் ஆச்சுன்னா எல்லாருக்குமே வந்து அவங்களோட கரியரில் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப்பிங் இதுவாக இருக்கும். ஸோ காளியண்ணா சொன்ன மாதிரி ஹவுஸ் மேட்ஸை வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக்குறது நம்ம கையில் தான் இருக்குது, நீங்கள் எடுத்த பொறுத்து தான் இருக்குது. ஸோ தேட்டர் ரேட்டிங்ஸ் கொடுங்க. ஆஸ் யூஸ்வல் எங்கள் ப்ரொடக்ஷன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி அதை சப்போர்ட் இந்த படத்தையும்
எஸ்கே வந்து டீம் கிட்ட பேசுற விஷயம் வேற, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இந்த படம் பார்த்துட்டு என்ன ஜட்ஜ் பண்ணாரு அவர்?
இல்லை, இந்த படம் நாங்கள் பார்த்து முடிச்சோடனே நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க. அந்த மின்சாரம் நீங்கள் எபிசோட் பார்த்துருப்பீங்க.
ஆமா, வேணாண்டா பலன்ட்டாங்க.
பாட்டோட எபிசோடு ஒன்று கரண்ட் போயிடுச்சு ஒரு எபிசோட். அந்த எபிசோட் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காளி அண்ணா கூட சொல்லிட்டு இருந்தாரு, ஃபோன் பண்ணாரு, ஒரு பாட்டை பாடினாரு, ப்ரெஸ் மீட்டில் சொன்னார் இல்லையா, அந்த எபிசோடு அது நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அண்ட் ஓவரால் அந்த படத்தோட ஐடியாவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சார் எஸ்கே
பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படம் பண்ணலாம்.
சார் எஸ்கே ப்ரொடக்ஷன்னா
தர்ஷன் மேல மட்டும் தனியா சாஃப்ட் கார்னர் இருக்கா அவருக்கு?
பார்த்தாலும் இவர் வந்து
அந்த படம் பார்த்துட்டு சொல்லலாமா?
நம்ம வீட்டு பையன்
இல்ல இல்ல அண்ணா வந்து படம் பார்த்தாரு, பார்த்ததுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் ஐடியா பிடிச்சனால தான் இது படம்.
படம் பார்த்த பிறகு இந்த கேள்வி கேட்கலாம்.
ஆக்சுவலாக நாங்கள் இதை பண்ண போகிறோம்னு தர்ஷனுக்கே, ஆமாம், இந்த படம் பண்ண போகிறோம்னு தர்ஷனுக்கு நாங்கள் அப்புறம் தான் சொன்னோம்.
அப்படி பார்த்தா என் மேலேயும் தான் அவருக்கு நல்ல சாப்பிட்டு வந்தாங்க.
முதல்ல அவங்க ப்ரொடக்ஷன்
சார் எஸ்கே ப்ரொடக்ஷன்னாவே எல்லாருமே வந்துருவாங்க பெரிய பேனர்னு. ஆனால் வினோதினி மேடம் ஆடியோ லான்ச்சும் சுடு தண்ணி ஊற்றின மாதிரி நின்னாங்க. இன்ன அன்னைக்கு தீனாவும் வரல, இன்றைக்கும் அவங்க வரல.
தீனா அவங்க எல்லாருமே ஷூட்ல இருக்காங்க. இங்க இருந்தா வந்துட்டு இருப்பாங்க. டெஃபினட்டா தீனா வந்திருப்பாரு.
வினோதினி
பிறந்த நாள் அது மாதிரி எப்படி கேள்வி கேட்க?
அவங்க டோட்டலா ஊர்லயே இல்லை, அவங்க போபால்ல எங்கேயோ இருக்காங்க, மத்திய பிரதேஷ்ல இருக்காங்க.
ஸோ ஒருவேளை இது வந்து படம் அவங்களுக்கு போட்டு காமிச்சிங்களா? அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
அவங்க எல்லாருக்கும் அவங்க தெரிஞ்சுதான் நடிச்சாங்க. அவங்க நல்லா ஜா- அதெல்லாம் பார்த்துட்டாங்க. அவங்க ஷூட்டிங்ல இருக்கிறதுனால வர முடியல.
நேற்று ப்ரமோஷன் கூட கோயம்புத்தூர் வந்தாங்க.
இல்லை இல்லை படம் நல்லா தான் இருக்குது, பட் அவங்க வரலன்றது தான் நாங்கள். நீங்கள் தான் ரிவீல் பண்ணக்கூடாது. நீங்கள் இப்போ நாங்கள் ரிவீல் பண்ணுறது கேட்கணுமா?
ஐயோ
அதை விட
மின்னல் அடிக்குமா திரும்ப தான் கேட்கணும்.
வேணாம் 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 வேணாம்.
காளியண்ணா காளியண்ணா தொடர்ந்து சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, வாங்க முன்னாடி வாங்க. டிஓபி நடிகர் ஆக்கியிருக்காரு, வாங்க முன்னா முன்னாடி வாங்க டிஓபி.
ஆ வாங்க.
ஸோ நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, நல்லா வேரியேஷன் காமிச்சிருக்கீங்க. சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு காளியண்ணா, ஹாட்ரிக் சிக்ஸு.
ஆ ஆ எல்லாருக்கும் அதை அப்படி ஆக்கின எல்லாம் உங்க எல்லாருக்குமே நன்றி.
இல்லை நான் நான்
காரணமாக இருந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இல்லை நான் இப்போ வர டேரக்டருங்க யாரும் உங்களுக்கு வந்து பட்ட பேர் வைக்கிறது இல்லையா? ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு யதார்த்த நாயகனாக இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு படம் ஹிட்டானாவே பெரிய தளபதி, சின்ன தளபதி, சைடு தளபதின்றாங்க. நீங்கள் ஒரு ஒரு படம் நல்லா ஆர்டிஸ்டாகவும் வரீங்க, ஹீரோவாகவும் நடிக்கிறீங்க.
பாலா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பாலா. இன்னைக்கு மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறை மகிழ்ச்சியாக இருக்கணும். இதை கோர்த்து விடுற கேள்வியெல்லாம் கேட்காம இருக்குன்னு நான் வாழ்த்துக்கிறேன்.
காலி என்ன எப்பவுமே வந்து உங்களை வந்து நடிகர்ல வந்து ஆக்டரா வந்து பார்க்க மாட்டாங்க, எல்லா கூட சேர்ந்து பண்றது. இப்ப வந்து உங்களை வந்து ஒரு ஸ்டேஜ்ல வச்சு பாக்குறாங்க, ஒரு ஹீரோவா, ஹீரோ பெட்டில் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியல, அதான் நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்படி வச்சு பார்க்குறாங்கன்னா மகிழ்ச்சியாக தான் இருக்கு.
அவங்கள பார்க்கறதே இல்லையா? கேரவன்லாம் கொடுத்துருக்காங்களே.
அதெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ஆ, அப்புறம் என்ன?
என்னோட படம் என்ன எல்லா இடத்துலையுமே என்ன சொல்கிறது, எனக்கு எனக்கு வாங்கி உள்ளே வச்சுக்க முடியாத அளவுக்கு திணறடிக்கிற அளவுக்கு எல்லாரும் அன்பு கொடுக்குறாங்க. அந்த அன்புக்கு நான் இந்த இது மூலமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.